ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மாற்றத்திற்கு ஏங்கும் மகர ராசி. பொதுவாகவே இவங்களுடைய வாழ்வியலில் அவ்வளவு துன்பங்களை கண்டிப்பாக எதிர்கொண்டிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகள் இவர்களுடைய வாழ்வியல் மிகுந்த இக்கட்டான இன்னலான சிரமங்கள் மிகுதியாக இருந்திருக்கும். ஏராளமான தொல்லைகள், ஏமாற்றங்கள், அதீத கஷ்டங்கள், பெரிய அளவிற்கு மாற்றம் என்பது நிச்சயமாக இருந்திருக்காது இவங்களுடைய வாழ்க்கையில். அதாவது நல்ல விஷயங்கள்ல அந்த மாற்றம் இருந்திருக்காது. ஆனால் கெடுதலில் மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்தடுத்து பிரச்சனைகளை ஏராளமாக சந்திச்சிருப்பாங்க. எண்ணற்ற தொல்லைகள், அதாவது அதை அவங்க எதிர்கொள்ளும் போது மனதளவில் ரொம்ப வலிமை பெற்று இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய உண்மையான தோற்றம் தோல் உரிக்கப்பட்டிருக்கும். அவங்களுடைய குணத்தை இவங்க உணர்ந்திருப்பாங்க. அதாவது சில காலகட்டம், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்களாம் நமக்கு ரொம்ப முக்கியம், இவங்களாம் நம்ம உயிருக்கு மேல், இவங்களுக்கெல்லாம் நம்ம ரொம்ப மரியாதை முக்கியத்துவம் கொடுக்கணும், இவங்க எல்லாமே வந்து உயர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு குறுகிய காலகட்டம் கடக்கும்போது இவர்களுக்காகவா நம்ம இவ்வளோ விஷயங்களை இழந்தோம், இவங்களை அவ்வளோ நம்பினோம், ஆனால் நம்மளை கடைசியில் இப்படி ஏமாற்றிட்டாங்களே, நமக்கு துரோகம் செஞ்சுட்டாங்களேன்ற ஒரு மனக்கவலை கட்டாயமாக அந்த மகர ராசிக்கு நிறைஞ்சிருக்கும். அதாவது குடும்பத்தில் பல பிரச்சனைகள் நிச்சயமாக இப்போ இருக்குங்க. நீங்கள் என்ன தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் மனசளவில் ஒரு ஓரம் கவலை குடும்பத்தை பற்றி இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல் போகலாம். இல்லை குடும்பத்துக்காக நீங்கள் ஓடி ஓடி மாடாக உழைச்சாலும் குடும்பம் உங்களை பெருசாக கண்டுக்காது, உங்களை தூக்கி ஓரம் வச்சுருவாங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதனா உங்களை குறை சொன்னால் மட்டும்தான் அவங்களால இருக்க முடியுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தின் ஒத்துழைப்பு மிக குறைவே. இப்போ மகர ராசிக்கு குடும்பத்தோட பேலன்ஸ் இவங்களுக்கு ரொம்ப கம்மி. வீட்டுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும், தேவைகள் அதிகமாக இருக்கும், எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணணும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நிற்க நேரம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஓட்டம் இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாக்கு கொடுத்துருவாங்க, அதை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மகர ராசிக்கு சுகம் என்பது நிச்சயம் பெரிய அளவுக்கு இருக்காதுங்க. ஆணித்தரமாக சொல்லலாம். வண்டி வாகனங்கள் விரைய செலவு, வீடு மாற்றம், அல்லது வீடு கட்டி கடனாளி ஆயிருப்பாங்க, இல்லை வீடு மாறி இருப்பாங்க, இடம் மாற்றம், அதீத சிரமங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. உடல் அளவில் ஒரு நிம்மதி சுகம் இருக்காது, மன சுகம் ஏற்படாது. பணம் காசு கிடக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். மனசில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கஷ்டம் உறுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு நிம்மதி இருக்காது, நிறைவாக ஒரு நிலை இருக்காது. மனக்கவலை கட்டாயமாக வந்து மகர ராசிக்கு இப்போ இருக்குங்க. பெரிய அளவுக்கு ஒரு நிறைவு, மனதில் ஒரு சுகம் இருக்காது. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பில் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கான அந்த வாய்ப்பு ஜஸ்ட் ஒரு நூல் இலையில் தப்பிச்சு போயிருக்கும், தப்பிருக்கும். அப்போ அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மகர ராசி கொஞ்சம் அதாவது இருக்கிற இடத்த விட்டு மாறி இருந்தாங்கனாவே ஓரளவுக்கு நல்லா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாற்றம்ன்றது இல்லை, இருக்கிற இடத்துலே இருக்காங்கன்னா பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ குடும்பத்தை விட்டு ஒரு வெளியூர் வேலைக்கு போகிறாங்க, அது வந்து அவர்களுக்கான மாற்றம். அப்போ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு அந்த பிரச்சனைகளே எதுவும் இருக்காது. அவங்க இடம் மாறி இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு தான் சொந்த பந்தங்களை விட்டு வெளிநாடோ இல்லை வெளியூரோ வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு இந்த பிரச்சனையோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது, அவ்வளோ பிரச்சனை இருக்காது. சுகம் கெடும், மனசில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் கஷ்டம், உறவினர்களோட கஷ்டம், இந்த கஷ்டங்கள் இருந்திருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்ற கஷ்டங்கள் இருந்திருக்காது. அப்போது இவங்க வெளியில் போயிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சப்போஸ் வெளியில் போகலை அப்படின்ற பட்சத்தில் இது மாதிரி பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பாங்க. சுற்றி இருக்கக்கூடிய சூழலின் உண்மைத்தன்மையை உணர்ந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது அனுபவம் அதிகம் பெற்றிருப்பார்கள். வாழ்க்கையில் வாழ்வதற்கான அதீத கருத்துக்கள் மிகுதியாக இவங்களுக்கு கிடச்சிருக்கும். ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு விதத்தில் இவங்களுக்கு லாபமேன்மை என்பது ஒரு திருப்தி அளிக்காது. என்னதான் வந்து இவங்க வந்து உழைப்பால் உயரணும்னு நினச்சி கடின உழைப்பை மேற்கொண்டாலும் அல்லது ஸ்மார்ட் ஒர்க்கை மேற்கொண்டாலும் இவங்களுடைய கையில் பெரிய பணம் என்பது தங்காது, செலவாகிக்கிட்டே இருக்கும். ஒரு விதத்தில் அது மறைவாக போயிட்டே இருக்கும். வர இடம் தெரியாது, போகிற இடம் தெரியாது. அதாவது வர்றது இந்த பக்கம் நமக்கு இவ்வளோ தான் வரும், ஆனால் போகிறது தெரியாமல் போயிட்டே இருக்கும், காசு செலவாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை. அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு சிலர் வந்து வாழ்வியலை முழுமையாக வெறுத்திருப்பாங்க. அதாவது தனக்குள்ளே ஒரு கவலையை மறைச்சி நிறைச்சி நிரப்பி வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மகரத்தை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே வந்து ஒரு நம்பியவர்களுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே எப்போவும் வந்து உண்மைத்தன்மையை வெளிப்படக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. ரொம்ப ஸ்லோனஸ் இருக்கும், எதுலேயுமே வந்து ஃபாஸ்ட். பொதுவாக மகரம் பலம் பெறக்கூடியது நிதானம் தாங்க, ஆணித்தரமாக சொல்லலாம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய கோபம் வேகத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து விரயத்தையே சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நிதானம் தெளிவுக்கு வெற்றியை தான் எதிர்கொண்டிருப்பீங்க. கண்டிப்பாக இது மகர ராசி உணர்ந்த ஒரு விஷயம். நீங்கள் வந்து உங்கள் வாழ்வியலில் நிதானத்தை கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்வியல் நிச்சயமாக வந்து பலவிதமான மாற்றங்கள் இருக்கும். எதையும் நினச்சி பெருசாக கவலைப்படக்கூடாது, எதை நினச்சி பெருசாக வருத்தப்படாமல் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலையில் உள்ள மகர ராசி நிச்சயமாக வாழ்க்கையில் இப்போ நல்ல உயர்ந்த நிலையிலும் நல்ல உயர்வை நோக்கி போயிட்டுருப்பாங்க. எதை பற்றியும் பெருசாக கவலைப்படக்கூடாது, எதை பற்றியும் பெருசாக பயப்படக்கூடாது, எதையுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்கக்கூடாதுங்க. எல்லாத்தையுமே வந்து சிம்பிளாக எடுத்துக்கணும். ஓகே பரவாயில்லை அப்படின்ற அந்த ஒரு சலிப்புத்தன்மையும் எதையுமே வந்து ஒரு சிறியதாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு மனோநிலையும் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வியல் மிக உயர்ந்த நிலையில் இருக்கும். ஆனால் இப்போதைய சூழ்நிலை பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு தான் இருப்பீங்க. ஒரு விதத்தில் நீங்கள் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் போதுங்க, எனக்கு பணம் காசுலாம் வேணாங்க, கடன் கூட இருக்குது, அதை நான் எப்படின்னா கஷ்டப்பட்டு அனுப்பிச்சுக்குவேன். ஆனால் வந்து இந்த நிம்மதி சந்தோஷம்ன்றது வாழ்க்கையில் சுத்தமாக கிடையாது. நிம்மதி இழந்து நிற்கிறேன்னு சில மகர ராசியும் இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நிதானமாக தெளிவாக இருங்க. அடுத்தடுத்த காலகட்டம் நிச்சயமாக உங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் இருக்கும். சிலர் உயிர் மட்டும்தாங்க மீதம், எல்லாத்தையுமே இழந்துட்டேன், குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தை பிரிஞ்சுட்டேன், அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியேறிட்டேன், நான் வீட்டில் கிடையாது, வீட்டுக்கு எனக்கு அந்த தொடர்பும் கிடையாதுன்னு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையே முழுமையாக வெறுத்து உயிர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, வேறு எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேங்க. எனக்கான உறவு, என்னுடைய சொந்தம், பணம், என்னுடைய மதிப்பு, என்னுடைய செல்வாக்கு, கௌரவம் எல்லாத்தையுமே இழந்து தனி ஒரு மனிதனாக உயிரோடு இருக்கங்க, அது மட்டும்தாங்க இந்த உலகத்தில் நான் இருக்கிறதுல எனக்குன்னு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சிலர் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. இது நிச்சயமாக ஆணித்தரமான உண்மை. இதே சூழலில் சார் இப்போ ஒரு கடந்த ஒரு சில ஆண்டுகளாக என் வாழ்க்கையில் எவ்வளோ நல்லா இருக்குது, திருமணமாச்சு, வாழ்க்கையில் வீடு கட்டியிருக்கேன், நல்ல முன்னேற்றம் இருக்குது, இடம் வாங்கியிருக்கேன், நிலம் வாங்கியிருக்கேன், வெளிநாடு போனேன், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அது அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசா அல்லது புக்திநாதன் சிறப்பாக அமைஞ்சு அவர்களுக்கு அதை சிறப்பாக பெற்று தருவார். இதுதான் உண்மை. இந்த மாதிரியான மாற்றங்கள் இயல்பாக ஜாதகப்படி இருக்கக்கூடும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக பல மகர ராசி துன்பங்களையே அனுபவிக்கிறாங்க அப்படின்றது தான் ஆணித்தரமான உண்மை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.